இன்று காலை சிறப்பு சமையல் சூப்பரான புளியோதரை. இது நேற்று நைட்டே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். வாரத்தில் ஒரு தடவை கண்டிப்பாக புளியோதரை லஞ்ச் பாக்ஸில் இடம் பெற்றும். இதை அப்படியே நான் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். இன்னொன்று, இந்த புளியோதரைக்கு பொடி இடிச்சு வைப்போம்ல, அதை கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு காலையில் சாப்பாடு மிக்ஸ் பண்ணும்போது அந்த பொடியை அப்படியே தூவி விட்டு கிளறுனா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இப்போதைக்கு மதிய சாப்பாட்டுக்கு தான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இன்னும் காலை சாப்பாடு இதுக்கப்புறம் தான் ஆரம்பிக்கணும். அது என்னன்னா, இட்லி ஊற்றிட்டு சட்னி வைக்கிறதா தான் நினச்சேன். அதுக்கப்புறம் மானங்கட்ட மைண்டு என்ன நினச்சது தெரியல, சொரக்கா இருந்துச்சு, அதை போட்டு சாம்பார் வச்சிரும், மதியத்துக்கு வேலை இருக்காதுன்னு அந்த நேரத்துக்கு நான் ரெடி பண்ண போவேன்னா அப்பதான் குட்டிமாவும் வந்தாரு. சரி சொரக்கா வச்சுட்டு சாம்பார் வச்சிரமா சாப்பிட்டு போங்கன்னு. அது என்னமோ நைட்டே என்னதான் ரெடி பண்ணி வச்சாலும் காலையில மனசு வந்து பொறுமையா செய்யுன்னு சொல்லுதோ என்னமோ தெரியல. அதுக்குன்னு ரொம்ப பொறுமையா செஞ்சுட்டு இருந்தேன். அது மட்டும் இல்லாம துக்குளியோண்டு பருப்புக்கு இவ்வளோ பெரிய குக்கர் தேவையில்லாத ஒண்ணு. சொரக்காவை போட்டுட்டு ஆனா வெங்காயம் தக்காளியும் போடவே மறந்துட்டேன். அவசரத்துல அண்டாக்குள்ள கை விட்டாலும் கை உள்ள போவேன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி கதை தான் இன்னைக்கு. ஒரு இட்லி திங்கிறதுக்கு இந்த பொண்ணுக்காரிக்கு அவ்வளோ ஒரு அழுவு வருது. அதுக்கு மேல அந்த பொண்ணோட அண்ணன் இருக்கான் பாருங்க, பஸ் வருது வான்னு போய் சொல்லி இழுத்துட்டு போயிட்டான்.